ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் சீக்கிரமாக எழுந்துச்சி நம்ம வேலையை தொடங்கியாச்சுங்க. இன்றைக்கி கடைக்கு போகலைங்க. எங்கள் ஏரியாவில் ஒரு மரணம், அதனால் எஸ்டேட்டில் வேலையும் கிடையாது. நாங்கள் யாரும் கடைக்கும் போக மாட்டோம். நைட்டு வந்து வீடியோ ஏன் போடலை அப்படின்னா மனசுக்கே சரியில்லைங்க. அதனால் வீடியோ வந்து போடலை. நைட்டு சமைச்சதை காலையில் ஒன்றுமே சமைக்கலை. நைட்டு சமைச்சதை வீடியோ எடுத்து வச்சேன். அதை தான் இப்போ வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். நம்ம ஏரியாவில் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு, இருட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளிச்சமாச்சு, அப்புறம் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. இந்த மாதிரி தான் கிளைமேட் வந்து மாறி மாறி வந்துட்டுருக்கு. மழை வந்து இல்லைங்க, கிளைமேட் வந்து வெளிச்சமாக தான் இருக்குது. வீட்டில் எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க காலையில் நேரமாகவே, பிள்ளைங்களும் எந்திரிச்சிட்டாங்க. நைட்டு யாருமே சரியாக தூங்கலை. சரி எல்லாருக்கும் டீயை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீயை நல்லா பற்ற வச்சுட்டு அப்படியே கேஸில் தாங்க எப்போதுமே டீ வந்து போடுவேன். காலையில் எந்திரிச்ச உடனே கேஸில் தான் டீ வந்து போடுவோம். அடுப்பு தீ பற்ற வைக்கிற கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. அமைதியாக இருக்குது. காலையில் ரொம்ப அமைதியாக இருக்கும் நம்ம ஏரியா வந்து. இதுதான் நம்மளுடைய கேஸ் அடுப்புங்க. கேஸ் அடுப்பில் தான் டீ வந்து டீ போடுவோம், பால் காய வைப்போம், குழம்பு எதுவும் சூடு பண்ணணும் அப்படின்னா டக்குன்னு இதில் வந்து பண்ணுவோம். நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, அக்கா கேஸ் இல்லையா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் இதை வந்து நான் காமிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து நான் எடுத்தேன். காலையில் நம்ம வீட்டில் எந்த சமையலுமே பண்ணலைங்க. இது வந்து நைட்டு வச்ச சின்ன வெங்காயம் முருங்கைக்காய் காரக்குழம்புங்க. எண்ணெயை ஊற்றிட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ரெண்டு காஞ்ச வத்தல், ஒரு ரெண்டு தக்காளி, இதெல்லாம் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு அது கூடவே லைட்டாக கல்லுப்பு கல்லுப்பும் இதோட சேர்த்துட்டு மல்லிப்பொடி மல்லிப்பொடி சீரகம், சின்ன சீரகங்க, மல்லிப்பொடி, சின்ன சீரகம், புளிக்குழம்பு பொடி. புளிக்குழம்பு பொடியும் நான் எப்போதுமே மசாலாவோட வறுத்து அரைச்சிருவேன். அதே மாதிரி லைட்டாக அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயில் வதங்கும் போது டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் எப்போதுமே நான் இந்த மாதிரி வந்து தேங்காவோடு அரைக்கிறது. அதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், ரெண்டு மூணு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, அப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கல்லுப்பும் போட்டு ரெண்டு முருங்கைக்காவை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்காவும் அதோடு சேர்த்துட்டு கருவேப்பிலை போட்டுட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, காயம் வந்து நான் அரைக்கும் போதே போட்டுட்டேங்க. ஒரே ஒரு தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம், இல்லைனா மாங்காய் சேர்க்கணும் அப்படின்னாலும் மாங்காய் சேர்த்துக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா கூட்டு, அந்த மசாலா கூட்டையும் இதோட இந்த வெங்காயமும் முருங்கைக்காவும் அந்த எண்ணெயிலே வெந் வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மசாலா கூட்டை இதோட சேர்த்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு கரைச்சி வச்சுருக்க புளியும் இதோட ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வைக்கணும். இதுக்கு ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க. அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்கு தான் டைம் எடுக்கும். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு மல்லியில் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான வெங்காயம் முருங்கைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.